Hi friends, வணக்கம் இப்போ நம்ம ஈத்தர் ஃபோர்ஸில் ஐடி போடுறதுக்கு நமக்கு வந்து டோக்கன் பாக்கெட்டுங்கிற ஆப் நமக்கு வேணும் ஓகேங்களா புதுசாக ஏற்கனவே அதாவது புதுசாக மொபைல் technology இதை பற்றின டெக்னாலஜி பற்றின இந்த டோக்கன் பாக்கெட் பற்றின நாலேஜ் இல்லாதவங்க என்ன பண்ணணும் அப்படின்னா ப்ளே ஸ்டோருக்கு போங்க இப்போ என்னுடைய டோக்கன் பாக்கெட்டு கீழே லெஃப்டில் டிபின்னு பாருங்கள் இது இருக்குது ஓகே நான் வந்து உங்களுக்கு புதுசாக இருக்கிறவங்களுக்கு எப்படி வந்து ஒரு ஃபோன் வச்சுருக்கேன் சார் எங்கிட்ட டோக்கன் பாக்கெட் இல்லை அப்படின்றவங்களுக்கு நம்ம எப்படி வந்து இது பண்ணணும் அப்படின்றது இன்ஸ்டால் பண்ணணும்னு சொல்லித்தரேன் எல்லோருடைய ஃபோனில் ஸ்டோருக்கும் ஓப்பன் பண்ணிவிட்டு மேலே கீழே வந்து பார்த்தீங்கன்னா இந்த சர்ச் பாக்ஸ் டச் பண்ணிவிட்டு மேலே வந்து நீங்கள் வந்து டோக்கன் பாக்கெட் அப்படின்னு கொடுங்க டிஓகேஇஎன் பாருங்கள் டிஓகேஎன் பாக்கெட் இது மாதிரி இந்த இடத்துல டிபின்னு இருக்குது பாருங்கள் இந்த இடத்துல உங்களுக்கு இன்ஸ்டால்னு இருக்கும் இன்ஸ்டால் கொடுத்து இன்ஸ்டால் முடிஞ்சது ஓப்பன்னு வரும் ஓப்பன் கொடுத்துருங்க ஓப்பன் கொடுத்ததும் உங்களுக்கு வந்து அதில் எப்படி வரும்னா நியூ அதாவது நோ அக்கௌண்ட் ஐ ஹேவ் அண்ட் அக்கௌண்ட் அப்படின்னு வரும் நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா அந்த இடத்துல நோ அக்கௌண்ட் அப்படின்னு நீங்கள் வந்து கிளிக் பண்ணணும் க்ளிக் பண்ணதும் நீங்கள் அதில் வந்து நெட்ஒர்க் வந்து செலக்ட் பண்ண சொல்லும் இந்த மாதிரி வரும் நோ அக்கௌண்ட்னு இப்படி வரும் அதில் வந்து நீங்கள் என்ன பண்ணணும் அப்படியே ஸ்கோரல் பண்ணி இந்த ஆ அந்த ரெட்டில் இருக்குது பாருங்கள் ஓபின்னு ஆப்டிமிசம் சொல்லுவாங்க இது வந்து கிளிக் பண்ணிவிட்டு க்ரியேட் வாலெட் அப்படின்னு கொடுத்துட்டு இங்கே க்ரியேட் ஓகே இங்கே வந்து பார்த்திங்கன்னா பாஸ்வேர்டு ரெண்டு இடத்துல வந்து பாஸ்வேர்டு எட்டு டிஜிட்டு ஓகேங்களா கொடுக்கணும் உதாரணத்துக்கு ஒன் டூ த்ரீ ஃபோர் ஒன் டூ த்ரீ ஃபோர் அப்படின்னு நீங்கள் ரெண்டு இடத்துலையும் ஒன்றுலேருந்து எட்டு வரையும் கொடுக்கலாம் இல்லை ஒன் டூ த்ரீ ஃபோர் ஒன்றது ரெண்டு ரெண்டு வரையும் கொடுத்துட்டு டிக் கொடுத்துட்டு நீங்கள் என்ன பண்ணோம் க்ரியேட் கொடுத்துட்டு இங்கே அண்டர்ஸ்ட் அண்டர் அண்டர்ஸ்டூட் கொடுத்துட்டு மூணு டிக் கொடுத்துட்டு ஓகேங்களா இங்கே இங்கே ஃபஸ்ட்டே இருக்கிற ஜென்ரேட் கொடுத்துட்டு இங்கே வந்து பார்த்தீங்கன்னா இதுதான் அந்த டுவெல் வேட்ஸ் இதை நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுக்கலாம் ஸ்க்ரீன்ஷாட் ஆகலை இப்போ காப்பி ரெக்கவரி பர்சன் இருக்குது பாருங்கள் சென்ட்ராக சின்னதாக அதை டச் பண்ணி மூணு டிக் கொடுத்துருங்க கன்ஃபார்ம் பண்ணிவிடுங்க கன்ஃபார்ம் பண்ணிவிட்டு நீங்கள் என்ன பண்ணுங்கள் இதை வாட்ஸ்அப்பில் இமெயிலையும் இந்த இதை போயிட்டு நீங்கள் போட்டு வச்சுக்கலாம் ஒரு உதாரணத்துக்கு உங்களுடைய இமெயில் ஓப்பன் பண்ணிவிட்டு ஏன்னா இந்த பன்னெண்டு வார்த்தை தான் நாலு பின்னே ஃபோன் மிஸ் ஆயிடுச்சுன்னா தொலைஞ்சிச்சுன்னா உங்களுக்கு தேவை இந்த பன்னெண்டு வார்த்தை இருந்தால் இந்த பிஸ்னஸோட இது வந்து நீங்கள் கொண்டு வந்துடலாம் கீழே கம்போஸ்னு இருக்கும் கம்போஸ் கொடுத்துட்டு இங்கே வந்து அந்த பன்னெண்டு வார்த்தையை நீங்கள் வந்து பேஸ்ட் பண்ணிவிட்டு இங்கே சப்ஜெக்ட் வந்து ஈத்தர் ஃபோர்ஸ் இடி டி இத்தர் போர்ஸ் அப்படின்னு கொடுத்துட்டு டூ வந்து உங்களுடைய மெயில் ஐடியை கொடுத்துக்கோங்க ஓகே இப்படி கொடுத்துட்டு இப்படி செண்டு கொடுத்துட்டிங்கன்னா உங்கள் மெயிலில் வந்து அது வந்து உக்காந்துரும் ஓகே பாதுகாப்பாக உங்கள் மெயிலில் இருக்கும் அடுத்த கட்டம் என்ன பண்ணணும் அப்படின்னா மறுபடியும் டோக்கன் பாக்கெட் எடுத்துகிட்டு பேக் அடிங்க ஒன் டூ த்ரீ ஃபோர் இப்படி பேக் பண்ணிவிட்டு இப்படி பேக் பண்ணிவிடுங்க இப்படி டோட்டலாக இப்படி வந்துடுங்க ஓகேங்களா இப்போ வந்து மறுபடியும் என்ன ஆகுனா நீங்கள் உங்கள் டோக்கன் பாக்கெட் ஓப்பன் பண்ணிங்கன்னால் நீங்கள் வந்து இது மாதிரி இந்த நெட்ஒர்க்கை செலக்ட் பண்ணிக்கணும் ஆப்டிமிசம் செலக்ட் பண்ணிக்கின்னு இப்போ நம்மக்கிட்ட பன்னெண்டு வாரத்தில் இருக்கிறதுனால ரெண்டாவதாக இருக்கிற இம்போர்ட் வாலெட் ஃபஸ்ட்டு வந்து நம்மக்கிட்ட இல்லாதனால கிரியேட் வாலெட் இப்போ இம்போர்ட் வாலெட் கொடுத்துட்டு ஃபஸ்ட்டு இருக்கிற ரெக்கவரி பர்ஸ் இங்கே வந்து அந்த டுவெல் வேர்ட்ஸை வந்து நீங்கள் லாங் ப்ரஸ் ஃபெதர் வச்சு பேஸ்ட் பண்ணலாம் இங்கே பேஸ்ட்டுன்னு இது பாருங்கள் ப்ளூ கலர் டச் பண்ணிங்கன்னா உட்காந்துரும் இங்கே வந்து நீங்கள் இதை அழிச்சிட்டு ஈத்தர் ஃபோர்ஸ்னு பேர் வச்சுக்கோங்க வச்சுட்டு இங்கே வந்து பாஸ்வேர்டு செட் பண்ணிங்க முன்னே செட் பண்ண மாதிரி அல்லது எட்டு டிஜிட் கொடுக்கணும் அது கொடுக்குறத நீங்கள் நோட் பண்ணி வச்சுக்கணும் ஏன்னா பாஸ்வேர்டு வந்து இல்லைன்னா நீங்கள் அப்பப்போ ஃபண்டு டிரான்ஸ்ஃபர் பண்ணுறது எல்லாத்துக்கும் பாஸ்வேர்டு தேவைப்படும் டிக் கொடுத்துட்டு ஓகே பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வாலெட் ரெடி இந்த வாலெட்டை இப்படி எத்திரியம் மேலே டச் பண்ணிவிட்டு கீழே ரிசீவ்டு கிளிக் பண்ணிவிட்டு இதை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து எனக்கு வந்து நீங்கள் அனுப்பணும் ப்ளஸ் இங்கே காப்பின்னு இருக்கு பாருங்கள் இந்த காப்பி டச் பண்ணி கன்ஃபார்ம் பண்ணி எனக்கு வாட்ஸ்அப்பில் வந்து நீங்கள் வந்து அனுப்பணும் ஓகேங்களா வாட்ஸ்அப்பில் வந்து இந்த மாதிரி வாட்ஸ்அப்பில் வந்து லாங் ப்ரெஸ் பண்ணி பேஸ்ட் பண்ணி செண்டு கொடுத்துட்டிங்கன்னா எனக்கு வந்துடும் இந்த வேலை செஞ்சது போ செஞ்சதுமே எனக்கு வாலெட்டோ க்யூஆர் கோடோ அனுப்பிச்சிட்டிங்கன்னா நான் என்ன பண்ணுவேன் இப்படி வாலெட்டு இப்படி அனுப்பிடுங்க அடுத்து கியூஆர் கோடு வந்து பார்த்தீங்கன்னா இப்படி வந்து அனுப்பிடுங்க ஓகேங்களா டச் பண்ணிவிட்டு இப்படி ஓகே கொடுத்துருங்க இப்படி கொடுத்துட்டிங்கன்னா நான் என்ன பண்ணுவேன் அப்படின்னா உங்களுக்கு வந்து ஈத்தர் ஃபோர்ஸில் வந்து உங்களுக்கு ஒரு ஐடி வந்து நான் போட்டு உங்களுக்கு தரேன் சரிங்களா எனக்கு தேவை வந்து இந்த வாலெட் அட்ரஸ் கியூஆர் கோடு வாலெட் அட்ரஸ் அனுப்புங்க ஈதர் ஃபோர்ஸில் வந்து நான் உங்களுக்கு ஐடி போட்டு தரேன் சரிங்களா நன்றி தேங்க் யூ